Pandian Stores new promo. அரிசியை காணும்னு சொல்லிட்டு வீட்டில் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மேலந்தளத்தோட வீட்டுக்கு வராங்க. அரசி எங்கன்றாங்க. அப்போது ஊருக்காரங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா, கல்யாண பொண்ணு இல்லவே இல்லை ஓடி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா என்ன நடக்குதுங்க, அரசு எங்கன்றாங்க. இல்லை அது வந்து அரசு எங்கன்னு தான் கேட்டு உங்க சொல்கிறது உண்மையா, அவள் எங்கே போனா அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ வந்து குமாரோடைய கார் வருது. உடனே மச்சான் குமாரோடைய கார் வந்துடுச்சு அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. எல்லாருமே வெளியே வந்து பார்க்குறாங்க. குமார் இறங்குறாங்க, அரசுமே இறங்குறாங்க. இறங்குன குமார் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நைட்டு ஃபுல்லாக அரசு என் கூட தான் இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்படி பண்ணு ஷாக் ஆகும். அவங்க கழுத்தில் இருக்கிற தாலியை எடுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே பயங்கர அதிர்ச்சி. குமாருக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. இவர் தான் என் கழுத்தில் தாலி கட்டினாரு, நீங்கள் தானேங்க சொன்னீங்க இது மாதிரி நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கோ விஷம் குடிச்சு செத்துருவேன்னு சொன்னார், அங்கே போனால் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாரு அப்படின்றாங்க. குமார் என்ன இப்படி சொல்கிறா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத காரில் வரும்போது அங்கே பின்னாடி வந்து காரில் வந்து தாலி இருந்திருக்கும். அந்த தாலியை தனக்கு தானே அவங்களே கட்டியிருப்பாங்க. குமாருக்குமே சரியான ஒரு சிக்க வச்சாங்கன்னே சொல்லலாம். அடுத்து என்னெல்லாம் பரபரப்பான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.